ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருச்சாயாக்காடு இரண்டு இருபத்தொன்று திருத்தாண்டகவேந்தர் திருசாயா காட்டில் இரண்டாம் திருப்பதிகத்தை பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருமுறையில ஆறுல எண்பத்தி ரெண்டு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல நூத்தி எண்பத்தி ஒன்பது. திருச்சிற்றம்பலம். வானத்திலமதியும் பாம்பும் தம்மில் வளர்சடைமேல் ஆதரிப்ப வைத்தாற் போலும் தேனை திளைத்துண்டு வண்டு பாடும் தில்லை நடமாடும் தேவர் போலும் நாணத்தின் ஒன் சுடராய் நின்றார் போலும் நன்மையும் தீமையும் ஆனார் போலும் தேடினோர் தடியார் கினியார் போலும் திருசாயக்காட்டினது துறையும் செல்வர் தாமே. சிவபெருமான் வானத்தில் உள்ள இளமதியையும் பாம்பினையும் தன் வளர்சடையில் வைத்திருப்பவர். தேனை மிகுதியாக குடித்த வண்டுகள் இசைக்கும் தில்லையில் நடனமாடுபவர். நாணச்சுடராய் விளங்குபவர். அவரவர் வினைகளுக்கேற்ப நன்மை தீமைகளை வகுப்பவர். அடியார் பெருமக்களுக்கு தேன் போல இனியவர். அவர் திருசாயா காட்டில் உறைபவர். விண்ணோர் பரவ நஞ்சுண்டார் போலும் வியந்துருத்தி வேள்வி குடியார் போலும் அண்ணா மலையுறையும் அண்ணல் போலும் அதியறைய மங்கை அமர்ந்தார் போலும் பன்னார் களிவண்டு பாடியாடும் பாராத்துறையுள் மேய பரமர் போலும் தின்னார் புகார் முத்தலைக்கும் தென்னீர் திரு சாயா காட்டின் துறையும் செல்வர் தாமே. விண்ணோர் இறங்கி வேண்ட கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர். திருத்துருத்தி அதாவது குத்தாலம், வேள்விக்குடி, திருவண்ணாமலை, அதியரையமங்கை, திருப்பாத்துறை, காவேரி பூம்பட்டினம், பல்லவன் ஈச்சரம் ஆகிய தலங்களில் விளங்குபவர். அவர் திரு சாயா காட்டு ஈசனி. அதியரைய மங்கை வைப்புத்தலம் புகார் காவேரி பூம்பட்டினம். காணறிய வேழமுரித்தார் போலும் காவேரி பூம்பட்டினத்துள்ளார் போலும் வானறிய வருபுறம் மூன்றெரித்தார் போலும் வடகைலை மலையதுவும் இருக்கை போலும் ஊனுரிய தலைக்கலன உடையார் போலும் உயர்தோணி புறத்துறையும் ஒருவர் போலும் தேனெறிய மீன் பாயும் தென்னீர் பொய்கை திரு சாயா காட்டினத்துறையும் செல்வர் தாமே.
காட்டில் உள்ள யானையின் தோலை உரித்தவர். காவேரி பூம்பட்டினத்தில் உள்ளவர். புறங்கள் மூன்றையும் எரித்தவர். கபாலம் கொண்டவர். கைலை மலையில் உள்ளவர். தசையற்ற தலையை உண்கலமாக உடையவர். திரு தோணிபுரத்தில் உறைபவர். இப்பெருமான் தேன் தேன் சொரியும் பொய்கையில் உள்ள மீன்கள் துள்ளுகின்ற பொய்கையில் சூழ்கின்ற திரு சாயாக்காட்டில் உறைபவர் ஆவார். ஊனுற்ற வெண்டலை சேர் கையர் போலும் ஊழி பல கண்டிருந்தார் போலும் மானுற்ற கரதலம் ஒன்றுடையார் போலும் மறைக்காட்டு கோடி மகிழ்ந்தார் போலும் கானுற்ற ஆடல் அமர்ந்தார் போலும் காமனையும் கண்ணாழலர் காய்ந்தார் போலும் தேனுற்ற சோலை திகழும் தோன்றும் திரு சாயா காட்டின் துறையும் செல்வர் தாமே. தசையற்ற எலும்புடைய தலையை கையில் கொண்டுள்ளார். ஊழி பல கண்டவர். கரத்தினில் மானொன்றை கை கொண்டுள்ளார். திருமறை காட்டு தோ திருக்கோடிக்குழலார் தலங்களில் வசிப்பவர். மயானத்தில் ஆடல் புரிபவர். மன்மதனை எரித்தவர். இப்பிரான் சோலைகள் மிகுந்து தோன்றும் திரு சாயா காட்டில் உறைபவர். கார்மல்கு கொன்றையும் தாரார் போலும் காலனையும் ஒரு தையார் கண்டார் போலும் கார்மல்கி ஏத்தப்படுவார் போலும் பருபதத்தே பல்லூழி நின்றார் போலும் ஊர்மல்கு பிச்சை குழன்றார் போலும் ஒத்தூரோர் நாளும் நீங்கார் போலும் சீர்மல்கும் பாடலுக்குகந்தார் போலும் திரு சாயா காட்டின் துறையும் செல்வர் தாமே. கார்காலத்தில் மிகுதியாக பூக்கின்ற கொன்றை மாலையை அணிந்தவர். காலனை காலால் உதைத்தவர். மண்ணுலக மக்களால் போற்றப்படுபவர். திருப்பருப்பதத்தில் அதாவது சீசைலம் பல்காலம் இருப்பவர். இறந்து வாழ்ந்து உழன்றவர். திருவோத்தூரில் எந்நாளும் இருப்பவர். இப்பிரான் சிறப்புமிக்க பாடலை மிக விரும்பியவராக திரு சாயா காட்டில் உழைபவர் ஆவார். மாவாய் பிளந்து கந்த மாலும் செய்ய மலரும் வனம் தாமே நின்றார் போலும் மூவாத மேனி முதல்வார் போலும் முதுகுன்ற மூதுருடையார் போலும் கோவாய் முனிதன் மேல் வந்த கூற்றை குறை கழலன்று குமைத்தார் போலும் தேவாதி தேவர் கரியார் போலும் திரு சாயா காட்டின் துறையும் செல்வர் தாமே. சிவபெருமான் திருமாலும் நான்முகனும் தானேயாகி விளங்குபவர். மூவாத திருமேனியர் திருமுதுகுன்றம் என்று பழமையான ஊரினை உடையவர் போலும் மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால் உதைத்தவர். விண்ணவருக்கு அரியவர். திரு சாயா காட்டில் இனிதுரையும் பெருமானாவார். கடுவேலிட்டுறைந்து மானார் போலும் காரணம் தென்று மிருப்பார் போலும் இடிகுரல் வாய்பூதப் படையார் போலும் ஏகம் மேவி இருந்தார் போலும் படியொருவர் இல்லா படியார் போலும் பாண்டிக் கொடிமுடியும் தம்மூர் போலும் செடிப்படு நோயடியார் தீர்ப்பார் போலும் திருசாயா காட்டினின் துறையும் செல்வர் தாமே. வெளியோடு ஐம்புதங்கள் ஆனார். திருக்காரோணத்தில் என்றும் இருப்பார். இடிக்குரல் போன்ற பூதகணங்களை படையாக உடையவர். காஞ்சியுள் உறையும் ஏகரம்பர் ஆவார். தனக்கு உமை இல்லாதவர். திருப்பாண்டி கொடுமுடியை தன் ஊராக கொண்டவர். அடியாரை பீடிக்கும் பிணியை அகற்றி அருள்வார். இப்பிரான் திருசாயா காட்டில் இனிதுரையும் பெருமானாவார். விலையில்லா ஆரஞ்சேர் மார்பர் போலும் வெந்நீர் மெய்கணிந்த விகர்த்தர் போலும் மலையினார் மங்கை மணாளர் போலும் மார்பேறு காப்பாய் மகிழ்ந்தார் போலும் தொலைவிலார் புறம் மூன்றும் தொலைத்தார் போலும் சோற்றுத்துறை துருத்தியுள்ளார் போலும் சிலையினார் செங்கரனவார் போலும் திருசாயா காட்டினும் துறையும் செல்வர் தாமே. விலை மதிப்பில்லா எலும்பு மாலையை சிவபெருமான் மார்பில் அணிந்தவர். திருவெண்ணீரனை தன் மார்பில் பூசியவர். உமையின் கேள்வர். திருமாற்பேறு என்னும் தலத்தில் மகிழ்வோடு இருப்பவர். புறம் மூன்றினை அழித்தவர். திருச்சோற்றுத்துறை, திருத்துருத்தி ஆகிய தலங்களில் உறைபவர். வில்லில் நானாக பூட்டிய பாம்பினை உடையவர். அவர் திரு சாயா காட்டில் உறையும் செல்வர் ஆவார். அல்லல் அடியார் கருப்பார் போலும் அமருலகம் தம்மடைந்தார் காட்சி போலும் நல்லமும் நல்லூரும் மேயார் போலும் நல்லாறு நாளும் பிரியார் போலும் முல்லை முகை நகையால் பாகர் போலும் முன்னமே தோன்றி முளைத்தார் போலும் தில்லை நடமாடும் தேவர் போலும் திரு சாயா காட்டின் துறையும் செல்வர் தாமே. சிவபெருமான் தன் அடியார்களுக்கு வரும் அல்லலை அகற்றுபவர். விண்ணவருக்கும் அவர்களின் உலகினை ஆட்சியாக அளிப்பார். திருநல்லம் நல்லூர் திருநள்ளாற்றினை பிரியாது இருப்பார். முல்லை மலர் போன்ற நகையினையுடைய உமையை பாகமாக கொண்டவர். முன்பே தோன்றி என்றும் இருப்பவர். தில்லையில் நடம்புரிபவர். சாயா காட்டில் உறையும் செல்வராவார். உரைப்புடைய ராவணன் பொன்மலையை கையால் ஊக்கம் செய் கெடுத்தனும் உமை அஞ்சால நிறை பெருந்தோள் இருப்பதும் பொன்முடிகள் பத்தும் நிலம் சேர விரல் வைத்த நிமலர் போலும் பிறை பிளவு சடைக்கணிந்த பெம்மான் போலும் பெண்ணான் உருவாகி நின்றார் போலும் சிறப்புடைய அடியார்க்கினியார் போலும் திரு சாயா காட்டினின் துறையும் செல்வம் தானே. இறைவன் உறையும் கைலை மலையும் கொண்டாது விடாது நினைப்பில் எடுக்கலுற்ற ராவணனின் முடிகளை தன் விரலால் எரித்தவர். சந்திரனை சூடியவர். பெண் ஆண் என்ற தையல் பங்கினர். மெய்யன்பர்களுக்கு இனியவர். இவரே திரு சாயா காட்டில் உறையும் செல்வராவார். திருச்சிற்றம்பலம்.